வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை நரிக்குறவர் காலனியை சேர்ந்தவர் முத்துப்பாண்டி விஜயலட்சுமி தம்பதி கடற்கரையில் பலூன் வியாபாரம் செய்கின்றனர். இவர்களது மூன்று வயது பெண் குழந்தை கடற்கரை காந்தி திடல் நேரு சிலை எதிரே விளையாடிக் கொண்டிருந்தது. புதன் இரவு ஏழு மணிக்கு பின் குழந்தை மாயமானது. போலீஸ் உதவியுடன் விடிய விடிய தேடியும் பயனில்லை. அங்குள்ள சிசிடிவியில் பதிவான காட்சிகளை வைத்து போலீசார் ஆய்வு செய்தனர். மர்ம ஆசாமி ஒருவன் குழந்தையை தூக்கி சென்று ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தது பதிவாகியிருந்தது. அதன் பின் குழந்தையுடன் ஆசாமி மாயமானான். குழந்தையை கடத்திய ஆசாமியை போலீசார் தேடுகின்றனர். புதுச்சேரி அடுத்த செல்லிப்பட்டு அரசு பள்ளியில் மாணவிகளுக்கு கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு முதல் முறையாக சிலம்பம் சிறப்பு பயிற்சி துவங்கியது. இதில் அடிமுறை, குத்துவரிசை, சிலம்பம், சக்கரப்பந்து, சுருள்வாள், போர் சிலம்பம், அலங்கார சிலம்பம் உள்ளிட்ட பயிற்சியில் மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். பயிற்சியின் நிறைவு விழா முதன்மை கல்வி அலுவலர் தனசெல்வன் நேரு தலைமையில் நடைபெற்றது. பயிற்சி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் விருதுகளை வழங்கி பாராட்டினார்.
இன்றைய காலகட்டத்தில் பெண் பிள்ளைங்க வந்து வெளியில செல்ல முடியல. ஏன்னா வந்து அவங்களுக்கு நிறைய தொந்தரவுகள் ஏற்படுது. பாலியல் துன்புறுத்தல், அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து அவங்கள வந்து டீஸ் பண்ணுறது, அந்த மாதிரி இன்னும் கேட்டிங்கன்னா செயின் ஸ்நாச்சிங், இந்த மாதிரியான சம்பவங்கள் நிறைய நடைபெறுகிறது. இதற்கு வந்து இந்த இந்த கலை சிலம்பம் கலை வந்து அவங்களுக்கு வந்து மிகவும் ஆஹ் ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அவங்க வந்து எந்த நேரத்துலயும் வெளியில போகல, அவங்கள யாரும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து தன்னை வந்து காப்பாத்திக்கொள்ள அவங்கள்ட்ட ஒரு கலை தெரிஞ்சிருக்கணும். அந்த வகையில இந்த சிலம்பம் வந்து அவங்களுக்கு மிகவும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த பயிற்சி வந்து மாணவர்கள் வந்து மூன்று மாத காலங்களாக பயிற்சி எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். இந்த பயிற்சி செய்யும் போது அவங்களுடைய கை, கால் மற்றும் தசைகள் எல்லாமே அசையறதுனால அவங்க வந்து ரொம்பவும் வலிமையாக ஆகிறார்கள். அதே மாதிரி அவங்க படிப்புலயும் வந்து நல்ல கவனம் செலுத்த முடியுது. எந்த நேரத்திலயும் அவங்க வந்து வெளியில செல் ஃப்ரீயா செல்லலாம். ஆண்கள் மட்டும்தான் வெளியில போயிட்டு லேட் நைட் வரணும்னு இல்லை. இந்த கலையை கத்துக்கினா அவங்க வந்து பெண்களும் ரொம்ப தைரியமா வெளியில போயிட்டு வரலாம். இது வந்து நம்ம ஐந்து வயது முதல் அறுபது வயது வரைக்கும் எப்ப வேணாலும் கத்துக்கலாம். அதுவும் பெண் குழந்தைகள் முக்கியமாக இத கத்துக்கணும். இதான் வந்து நாங்க இந்த ஸ்கூல்ல வந்து கத்து கொடுத்துருக்கோம். ஆண்கள் வந்து அவங்க இயற்கையாவே அவங்க வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பலசாலியாக தான் இருப்பார்கள். ஆனா பெண்கள் வந்து அவ்வளவா வந்து ரொம்ப ஒரு கூச்ச சுபாவம், வெளியில போக மாட்டாங்க. அந்த மாதிரி சமயத்துல இந்த கலைகள் வந்து பார்க்கக்குள்ள அவங்க ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறாங்க, அந்த மன தைரியத்தோட இருக்கிறாங்க. கராத்தே கத்து கொடுக்காமல் சிலம்பம் ஏன் நாங்க எடுத்திருக்கிறோம்னா, சிலம்பம் வந்து எந்த நேரத்திலயும் பிள்ளைங்க வந்து அந்த விளையாட்டை வந்து விளையாடிக்கிட்டு இருக்கலாம். கராத்தே வந்து வந்து இன்னொரு ஆள் தேவை அந்த கராத்தே வந்து இது பண்றதுக்கு, அது வந்து ஒரு நேரம் அதெல்லாம் இருக்கு. இது வந்து அப்படி கிடையாது. எந்த நேரத்திலயும் அவங்க வந்து சிலம்பம் சுத்தலாம், ஃப்ரீயா இருக்கும், சந்தோஷமாக இந்த சிலம்பத்தை அவங்க வந்து கையாளலாம்.
எனக்கு என்னன்னே தெரியாது. மாஸ்டர் தான் வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு சிலம்பம்னா என்னதுன்னு சொல்லி கொடுத்தாரு. அப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் ஷையா தான் இருப்பேன். இப்போ இந்த சிலம்பத்தை கத்துக்கின உடனே எனக்கு ரொம்ப மன தைரியத்தை ஒன்று கொடுத்தது.
அதனால இப்போ நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன். எப்படி சிலம்பத்தை பண்ணணும், யார் ஒருத்தவங்க கிட்ட வந்து நம்ம கையை பிடிச்சாங்கன்னா எப்படி அவங்கள தடுக்கணும், அந்த மாதிரிலாம் எங்களுக்கு மாஸ்டர் தான் சொல்லி கொடுத்தாரு. அதனால எனக்கு ரொம்ப தைரியமாக இருக்கு இப்போ. ஃபர்ஸ்ட் நான் ரொம்ப ஷையாக இருப்பேன், அதனால தான்.
வந்து எங்களுக்கு இந்த ஸ்கூலில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா படிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் சிலம்ப கலைகள் இதெல்லாமே இந்த ஸ்கூலில் சொல்லித்தராங்க. இது வந்து சி வெளியில் போகும்போது நான் என்னோடய பாதுகாப்புக்காகவும் இதெல்லாம் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் யாருன்னா வந்து கேலி கிண்டல் இதெல்லாம் பண்ணும்போது நான் அவங்களுக்கு இதை வந்து சொல்லி இது பண்ணுவேன். சி சிலம்பத்தெல்லாம் நான் வந்து நிறைய டிவியில் பார்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து பாய்ஸ் தான் டிவியில் செய்வாங்க. ஆனால் இப்போ வந்து கேர்ள்ஸ் ஆன நாங்களும் செய்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி கீழவல்லானந்தபுரத்தை சேர்ந்தவர் சக்திவேல், வயது முப்பத்தி ஐந்து, அரிசி வியாபாரி. மதுரை அண்ணா நகரில் வசித்து வருகிறார். மதுரை மாவட்ட பாஜ ஓபிசி அணி மாவட்ட செயலாளராக இருந்தார். இன்று காலை சக்திவேல் வீட்டில் இருந்து வண்டியூர் சங்கு நகரில் உள்ள அரிசி குடோனுக்கு பைக்கில் சென்றார். அவரை மற்றொரு பைக்கில் மர்ம ஆசாமிகள் மூவர் விரட்டி சென்றனர். கும்பலிடமிருந்து தப்பிக்க சங்கு நகர் மெயின் ரோட்டில் சக்திவேல் பைக்கில் வேகமாக சென்றார். அவரை வழிமறித்த ஆசாமிகள் ஓட ஓட விரட்டி அரிவாளால் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்து தப்பினர். ரத்த வெள்ளத்தில் சரிந்த சக்திவேல் ஸ்பாட்டிலேயே பலியானார். அண்ணாநகர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். அப்பகுதியில் இருந்த சிசிடிவி கேமரா பதிவுகளை கைப்பற்றி விசாரிக்கின்றனர். தனிப்படை அமைத்து கொலையாளிகளை தேடுகின்றனர். மதுரையில் பாஜக பிரமுகர் படுகொலையான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை சேர்ந்தவர் இமானுவேல். இவர் நாம் தமிழர் கட்சியின் பல்லடம் சட்டசபை தொகுதி செயலாளர். இவர் தனது உயிருக்கு தெரிந்த நபரால் ஆபத்து இருப்பதால் உரிய பாதுகாப்பு வழங்க கோரி டிஎஸ்பியிடம் மனு அளித்தார். அதில் பல்லடம் அருள்புரம் பகுதியில் குடும்பத்துடன் வசிக்கிறேன். இரண்டு தினங்களுக்கு முன் எனது நண்பர் சிவா என்பவரின் காரின் உதிரி பாகங்களை அதே பகுதியைச் சேர்ந்த சதீஷ் என்பவர் திருடி சென்றார். இதுகுறித்து சதீஷிடம் கேட்டபோது காருக்குள் வைத்திருந்த திருட்டு உதிரி பாகங்களை வெளியே தூக்கி எறிந்தார். தட்டி கேட்ட இமானுவேலுக்கு கொலை மிரட்டல் விடுத்தார். சமீபத்தில் டிவி நிரூபரை வெட்டியது போல் உன்னையும் வெட்டி கொன்று விடுவேன், உயிரோடு நீ நடமாட முடியாது என கொலை மிரட்டல் விடுத்தார். இதுகுறித்து இமானுவேல் பல்லடம் போலீசில் புகார் கூறினார். சதீஷை போலீசார் விசாரணைக்காக ஸ்டேஷன் அழைத்து வந்தனர். சிறிது நேரத்தில் விடுவித்தனர். தனது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் சதீஷ் மற்றும் போலீசாரே முழு பொறுப்பு ஏற்க வேண்டும் என கூறியிருந்தார். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிக்கு கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
கடந்த ஒரு நாலு தினத்துக்கு முன்னாடி என்னுடைய நண்பருடைய வாகனத்தில் சதீஷ் என்பவர் ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு போய்விட்டார். நாங்கள் காலையில் எட்டு மணிக்கு அந்த வாகனத்தை பிடித்து பார்க்கும்போது அந்த திருடிய பொருள் வந்து வாகனத்தில் இருந்தது. உடனே நாங்கள் யார் என்ன எந்த தூங்கிட்டு இருக்கோம்னு எழுப்பி கேட்டபோது அவர் வந்து கஞ்சாவில் இருந்தார். எந்திரிச்சு என்னையா நான் உன்னை வெட்டி போடுவேன், குத்தி போடுவேன், நேசப்பிரபை வெட்டின மாதிரி உன்னை வெட்டிடுவேன், அவன் வேலை மேல பார்த்துட்டு போ அப்படின்னு இந்த தகாத வார்த்தையில பேசினாரு. உடனே பல்லடம் காவல் நிலையத்துக்கு புகார் கொடுத்தோம். காவல் நிலையத்துல வந்து வந்தாங்க, அழைச்சிட்டு போனாங்க. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. புகார் கொடுத்தவங்க மேல எதுவும் ஒரு எழுதி வாங்கல, எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. அவரை விட்டுட்டாங்க. அவர் நாலு மணிக்கு அருள்புரம் வந்து, ஏன்னா அவர் பாக்கெட்ல வந்து கஞ்சா இருக்குது. போலீஸ் சோதனை போது கஞ்சா எடுக்கிறாங்க. எந்த கஞ்சா கஞ்சா வச்சிருந்து கேஸ் போடலாம், எனக்கு கொலை மிரட்டல் கேஸ் போடலாம், பெண்களை ஆபாசமா பேசலாம் அதுக்கு கேஸ் போடலாம், வாகனத்தை திருடினாரு அதுக்கு கேஸ் போடலாம். எந்த ஒரு கேஸ் போடாம அவர் வெளியில விட்டுட்டாங்க. இப்போ அவர் வெளியில வந்துட்டு நான் உன்னை வெட்டுவேன், சுத்துவேன், நேசப்பிரபு எப்படி வெட்டணும் அதே மாதிரி வெட்டாம போக மாட்டேன்னு மூணு நாளா என்னையோட ஏரியாவில் கார்ல சுத்திட்டு இருக்காரு. எனவே என் உயிருக்கு எந்த ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதுக்கு சதீஷ் என்பவரும் பல்லடம் காவல்துறையும் தான் அதுக்கு பொறுப்பு, முழு பொறுப்பு காவல்துறை தான்.
காஞ்சி காமாட்சியம்மன் கோவில் வருடாந்திர பிரமோற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவையொட்டி லட்சுமி சரஸ்வதி தேவியர் உற்சவர் காமாட்சி அம்மன் அலங்கார மண்டபத்தில் இருந்து கொடிக்கம்பம் அருகில் உள்ள மண்டபத்திற்கு எழுந்தருளினர். அதைத் தொடர்ந்து தங்க கொடிமரத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. பிரம்மோற்சவ நாட்களில் தினமும் சுவாமி வீதி உலா நடைபெறும். முக்கிய நிகழ்வாக வரும் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ரத உற்சவம் மற்றும் வரும் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளி ரத உற்சவம் நடைபெறும்.
புதுச்சேரியில் சபாநாயகர் செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நான்காவது கூட்டத்தொடரின் மூன்றாவது பகுதி வருகிற பிப்ரவரி பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு சட்டப்பேரவையில் உள்ள பேரவை கூட்டத்தில் மீண்டும் கூட்டப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்றைய தினத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முன்னணி மானிய சட்ட முன்வரைவு ஓட்டான் அக்கவுண்ட் பேரவையில் மாண்புமிகு நிதித்துறை பொறுப்பு வகிக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு பேரவையில் கருத்துரைகள் செய்யப்படும். பேரவையின் முன் வைக்கப்ப வைக்கப்பட வேண்டிய விதிகள் மற்றும் ஏடுகள் ஏதேனும் இருந்தால் அவற்றை அன்றைய தினம் வைக்க அரசு துறைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கூடுதல் செலவினருக்கான சட்ட முன்வரைவும் அன்றைய தினம் அக்கூட்டத்தில் அறிவிப்பு செய்யப்பட இருக்கிறது.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனில் ஸ்டேஷன் மாஸ்டர் அறையில் அதிகாலை மூன்று மணி அளவில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. அறையில் இருந்த ஆவணங்கள் மற்றும் சிக்னல் பொருட்கள் மீது தீ பரவியது. தீயணைப்பு வீரர்கள் தீயை போராடி அணைத்தனர். தீ விபத்தில் ஆவணங்கள், சிக்னல் பொருட்கள் தீயில் எரிந்து சாம்பலானது. தீ விபத்திற்கான காரணம் குறித்து மேட்டுப்பாளையம் ரயில்வே போலீசார் விசாரிக்கின்றனர்.
கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி சார்பில் மாநில அளவில் கல்லூரிகளுக்கு இடையேயான மூன்றாம் ஆண்டு ஸ்ரீ கிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி கோப்பைக்கான கிரிக்கெட் போட்டி கோவை புதூர் ஸ்ரீ கிருஷ்ணா தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது.
இதில் பதினான்கு அணிகள் பங்கேற்று நாக் அவுட் முறையில் போட்டியிட்டன. இறுதிப் போட்டியில் ஸ்ரீ கிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி மற்றும் சி எம் எஸ் கல்லூரி அணிகள் மோதின. டாஸ் வென்ற கிருஷ்ணா கல்லூரி அணி முதலில் பேட்டிங் செய்து இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழந்து நூற்று இருபத்தி ஆறு ரன்கள் சேர்த்தது. சி எம் எஸ் அணியின் சந்துரு நான்கு விக்கெட், சஞ்சய் மூன்று விக்கெட் வீழ்த்தினர். கோப்பையை வெல்ல நூற்று இருபத்தி ஏழு ரன்கள் தேவை என்ற இலக்குடன் களமிறங்கிய சி எம் எஸ் அணியின் துவக்க வீரர் பிரவீன்குமார் அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தார். அந்த அணி பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவர்களில் நான்கு விக்கெட் மட்டும் இழந்து நூற்று இருபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் ஜெகஜீவன் பரிசுகளை வழங்கினார். உடற்கல்வி இயக்குநர் குமரேசன் உடனிருந்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த மாதப்பூரில் பாஜக தேர்தல் பொதுக்கூட்டம் மற்றும் மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி நடக்கிறது. இதற்கான கால்கோள் விழா மாவட்ட தலைவர் செந்தில்வேல் தலைமையில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம், மாநில நிர்வாகிகள் மலர்கொடி, கனக சபாபதி, மாவட்ட நிர்வாகிகள் செல்வகுமார் மற்றும் சீனிவாசன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர்.
வரக்கூடிய நம்முடைய இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் பெருமைமிகு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்கின்றார்கள். யாத்திரையினுடைய நிறைவு விழாவாக மாநிலத்தினுடைய தலைவர் K Annamalai ex I P S அவர்கள் இங்கே வர இருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையை மேற்கொண்டிருக்கின்றார். எப்படி நதியெல்லாம் ஒரு கடலிலே சங்கமிக்கின்றதோ அதுபோல ஒவ்வொரு நாளும் மூன்றிலிருந்து நான்கு சட்டமன்றங்களிலே நடைபயணம் மேற்கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு அந்த யாத்திரை நிறைவு பெறக்கூடிய இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை, ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை தரக்கூடிய ஒரு இடமாக இது மாறும். வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இங்கே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இங்கே பங்கேற்க இருக்கின்றார்கள். பிரதமர் அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பு என்பது ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்கின்ற வகையிலே அது நிச்சயமாக அமையும். தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்துல தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்துல இப்பேற்பட்ட ஒரு கூட்டம், இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் கூட்டத்தை இதுவரை இது யாரும் நிகழ்த்தியது கிடையாது.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் காவிரி, வைகை, கிருதுமால், குண்டாறு இணைப்பு கால்வாய் பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் பனை தொழிலாளர் வாழ்வாதார மாநாடு நடைபெற்றது. இயற்கை பானங்கள் இறக்க அரசு அனுமதி வழங்கக் கோரி பனை தொழிலாளர் வாழ்வாதார பாதுகாப்பு ஊர்வலம் தாசில்தார் அலுவலகம் முன் துவங்கியது. இந்த ஊர்வலம் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று நாடார் திருமண மண்டபத்தில் நிறைவு பெற்றது. அதைத் தொடர்ந்து மாநாடு நடைபெற்றது.
பனை மர தொழிலாளர்களின் மாநாடு வெல்லட்டும். வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. காவிரி வைகை குண்டாறு, காவிரி வைகை கிருது.